இரகசிய தோறும் பகுதி 1. டேசிக் கோடை காலம். ஊரின் எல்லையில் இருக்கும் பழைய பங்களா ஒன்றை சுற்றி பல கதைவசனங்கள் இருக்கின்றன. அந்த இடம் காலியாகவே இருந்தது. ஆனால் சமீபத்தில் யாரோ வந்து அந்த வீட்டில் குடியேறிய செய்தி ஊரில் பரவியது. நம்ம கதையின் நாயகன் யோனகில் பத்திரிகையாளராக பணியாற்றும் உத்வேகமுள்ள இளைஞன். புதுமைகளை ஆராய்வதில் அவனுக்கு ஆர்வம் அதிகம். அந்த வீட்டைப் பற்றி கேள்விப்பட்டதும் அது பற்றிய உண்மைகளை தேட வேண்டும் என்று முடிவு செய்தான். அந்த வீட்டுக்கு போகணுமா? நண்பன் ராஜீவ் கேட்டான். ஆமா, பல ஆண்டுகளாக மூடப்பட்ட வீட்டுல இப்ப யாரு வந்து இருக்காங்க? ஏதாவது இரகசியம் இருக்கலாமே. அவர்கள் இருவரும் அத்தனை இரவிலும் அந்த வீட்டிற்கு சென்றார்கள். வெளியிலிருந்து பார்க்க சீராக இருந்தாலும் உள்ளே அடர்ந்த இருள். அவர்கள் நுழைந்தவுடன் அகில் மெதுவாக அவன் கைபேசியின் ஒளியை அகற்றி சுற்றி பார்த்தான். நிசப்தம், ஆனால் ஒருவித ஆபத்தான உணர்வு. அப்போது திடீரென்று ஒரு மெல்லிய சத்தமே கேட்டது. யாராவது இருக்கீங்களா? அகில் கேட்டவுடன் பின்னணியில் இருந்த ஒரு அறையின் கதவு மெதுவாக திறக்கப்பட்டது. அந்த அறையின் உள்ளே யாரோ நிழல் போன்ற உருவம் வியாபியிருந்தது. தொடரும் பகுதி 2 விரைவில்.